பார்வதி நகர் நலசங்கம் சார்பில் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு குடியரசு தின விழா. செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சி பழைய பெருங்களத்தூர் பார்வதி நகர் நலசங்கம் சார்பில் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு குடியரசு தின விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. பார்வதி நகர் பகுதியில் சங்கத்தின் தலைவர் மு. கார்த்திகேயன் தலைமையில் செயலாளர் சே. சோமு பாண்டி வரவேற்புரையில் நடைபெற்ற எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு குடியரசு தின விழா தமிழ்தாய் வாழ்த்துடன் துவங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சங்கத்தின் தலைவர் மு. கார்த்திகேயன் தேசிய கொடி ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். பின்னர் அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. இவ்விழாவை முன்னிட்டு மாணவ மாணவிகளுக்கு விளையாட்டுப் போட்டிகள், பேச்சுப் போட்டிகள் நடத்தப்பட்டது. இப்போட்டிகளில் மாணவ மாணவிகள் உற்சாகமாக கலந்து கொண்டனர். மாலை நடைபெற்ற கலை நிகழ்ச்சிகள் மற்றும் பரிசளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற உறுப்பினர் டி ஆர் பாலு, தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கி வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கினர்.
நம்முடைய மலைராஜன் அவர்கள். அது மட்டுமல்ல அவர்கள் ஆனால் இந்த நலசங்கத்தை பொறுத்தவரை எப்பொழுதுமே யார் சட்டமன்ற உறுப்பினர், யார் அமைச்சர், யார் மாமன்ற உறுப்பினர் என்று பார்க்க மாட்டார்கள். அது வெற்றி வாய்ப்பை இழந்திருந்தாலும் இந்த பகுதிக்கு யார் நல்லது செய்கிறார்களோ அவர்களை கண்டிப்பாக நினைக்கின்ற ஒரு நலசங்கம் இருக்கிறது என்று சொன்னால் அது பார்வதி நகர் நலசங்கம். இது சொல்வதற்கு காரணம், இங்கே நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினரை பற்றி சொன்னார். முதல் முதலிலே இதே பகுதிக்கு குடிதண்ணீர் நீர்த்தேக்க தொட்டி இருபது லட்சம் ரூபாய் செலவிலே அமைக்கப்பட்டு கொடுத்தார்கள் என்று சொன்னார். எனக்கு தெரிந்து ஒரு நாடாளுமன்ற நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு நலசங்க விழாவிலே கலந்து கொள்வது என்பது பார்வதி நகர் நலசங்கத்தில் மட்டும்தான். அது மட்டுமல்ல, தேதி பத்து நாளுக்கு முன்பவே நம்முடைய மலைராஜன் அவர்களும் கேட்டு வாங்கிட்டாரு. அவரும் வர்றாருன்னு சொல்லிட்டாரு. சொன்னதுக்கு அப்புறம் அவர் மொழிப்போர் தியாக வீரவணக்க நாள் பொதுக்கூட்டத்துக்கு மன்னார்குடி சென்று விட்டார். நான் வரலப்பா, நாளைக்கு இதை முடிச்சிட்டு தான் வரணும், கஷ்டம் வர்றதுன்னு திருப்பி நான் உங்களுக்கு சொல்லியாச்சு. ஆனா என்ன நினைச்சாரோ தெரியல, நேற்று இரவு திடீர்னு இல்லப்பா தேதி சொல்லிட்டோம், அது எப்படியாவது போய் ஆகணும்னு சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சிக்கு இன்றைக்கு கலந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் உங்க நலசங்கத்தின் மீது வைத்திருக்கின்ற மதிப்பு மரியாதை, மலைராஜன் மீது அவர் வைத்திருக்கின்ற மதிப்பு மரியாதை, மலைராஜன் அவர்கள் உடல்நிலை சரியில்லை என்று சொன்னாலும் இந்த நாளிலே தொடர்ந்து நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்ற அந்த முடிவோடு அவரை இன்றைக்கு அழைத்து வந்து பெருமைப்படுத்தியிருக்கின்றார். நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினரை பற்றி நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நமக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வேறு யாருக்கும் கிடைக்க மாட்டார்கள். நான் அவரோடு நாற்பது ஆண்டு காலம் பழகியிருந்தாலும் ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக அவரோடு பணியாற்றுகிற வாய்ப்பு முப்பத்தைந்து ஆண்டுகளாக எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது.
அவருடைய வேகத்திற்கு இன்றைக்கும் எங்களால் செல்ல முடியவில்லை. அந்த அளவிற்கு மக்கள் பணியிலே தனி ஆர்வம் எடுத்துக்கொண்டு அவர் பணியாற்றுவார். அந்த வகையிலே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டது நமக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமை. ஆகவே தொகுதி மக்களின் சார்பாக நானும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இப்ப நீங்க வரும்போது போகும்போது பார்ப்பீங்க, முடிச்சூர்லாம் இன்றைக்கு எல்இடி விளக்குகள் பொருத்தப்பட்டிருக்கிறது. முதல் முதல்ல சோடிய விளக்கு பொருத்தது அவருடைய நிதியிலிருந்து தான் நாம் கொண்டு வந்தோம். இப்போது எல்இடி விளக்குகளை தொடக்கி வைத்து விட்டு தான் இங்கே உங்கள் மத்தியிலே வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கின்றார்கள். நம்முடைய தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் மூன்றாவது முனையமாக இப்ப மாறி இருக்கிறது. முதல் முனையம் சென்ட்ரல், ரெண்டாவது எழும்பூர், மூன்றாவது இன்றைக்கு தாம்பரம். ஆனால் வரலாறு பார்க்கும்போது முதல் ரயில்வே ஸ்டேஷன் எங்க இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ராயபுரத்துல தான் இருந்திருக்குது. ஆனால் அந்த மூன்றாவது முனையம் ராயபுரம் வர வேண்டும் என்று எவ்வளவோ பேர் முயற்சி செய்தார்கள். ஆனால் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பல்வேறுபட்ட பணிகளுக்கிடையே இன்றைக்கு மூன்றாவது முனையமாக இங்கே வந்திருக்கு. நீங்க எல்லாம் கை தட்டுறீங்க. நாடாளுமன்ற உறுப்பினராக வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில பொறுப்பேற்ற உடனே பதவி ஏற்பதற்கு முன்பாகவே முதல் மனு என்ன கொடுத்தாருன்னு கேட்டீங்கன்னா, தேஜா எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் தாம்பரத்திலே நின்று செல்ல வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை தான் முதல் கோரிக்கையே பதவி ஏற்பதற்கு முன்பாகவே. ஆனா அதை நின்று செல்வதற்கு உண்டான டைம் எவ்வளவு வாங்கினாங்க தெரியுமா? நான்கு ஆண்டுகள். பாராளுமன்றத்தில் பேசி, பாராளுமன்றத்தில் சண்டை போட்டு, அதுக்கப்புறம் அது ஒரு குழு அமைத்து, அதற்கு பின்னால் அந்த ட்ரெயின் இன்றைக்கு ஒரு நிமிடம் நின்று செல்வதற்குண்டான முயற்சியை எந்த ஊருக்கு போக வேண்டும் என்று சொன்னால் தாம்பரத்திலிருந்து செல்லலாம் என்று சொன்னால் அதற்கு முக்கிய காரணம் அவர். அவருடைய விளைவு அப்படின்னா அக்ரிமெண்ட் போட்டான்னு கேட்டீங்கன்னா, அது கூட ஆறு மாசம் ட்ரெயின் பார்ப்பாங்களாம். அதுல யாராவது ஜனங்க ஏறி இறங்கலைன்னா அதுக்கப்புறம் அவர் ரெனியூல் பண்ணுவேன்னு சொன்னாங்க. ஆனா புள்ளி ஒரு என்ன சொல்லிச்சுன்னு கேட்டீங்கன்னா, அதிக பேசஞ்சர் ஏறுறதும் தாம்பரம் தான், அதிக பேசஞ்சர் இறங்குறதும் தாம்பரம் தான். அதனுடைய விளைவு இன்னைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, அது வந்தே பாரத் ட்ரெயினா இருந்தாலும் சரி, அது தேஜா எக்ஸ்பிரஸாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ட்ரெயினாக இருந்தாலும் தாம்பரத்திலே நின்று செல்லக்கூடிய அளவிற்கு நமக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தவர் நம்முடைய நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர். இப்ப நீங்க எல்லாம் எங்க இருக்கிறீங்க? பல பேர் வெளியூர்ல இருப்பீங்க, கண்டிப்பா சவுத் சைட்ல இருந்தா எங்கன்னா வந்திருப்பீங்க. ஆனா இதுக்கு முன்ன என்ன பண்ணுவீங்க? ட்ரெயின் ஏறணும்னா தாம்பரத்துல கிளம்பி எக்மோர் போய் ஏறி திருப்பி அங்கிருந்து வர வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஆனா இனிமேல் எல்லா ட்ரெயினுமே இன்னைக்கு தாம்பரத்துல இருந்து போகுதுன்னு சொன்னா, அதே போல சில ட்ரெயின்கள்லாம் வைகை எக்ஸ்பிரஸ் எல்லாம் நிக்காதே நேரா போயிடும் ஒரு காலத்துல.
இப்ப எல்லா வண்டியுமே இன்னைக்கு தாம்பரத்துல நிற்கிறது, தாம்பரத்திலிருந்து புறப்படுகிறது, எல்லா ஊருக்குமே செல்லுகிறது என்று சொன்னால் அதற்கு நமக்கு பெற்றுத்தந்த பெருமை நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டது நமக்கெல்லாம் மகிழ்ச்சி. ஆகவே அவருடைய நேரத்தை இன்னும் அடுத்த நிகழ்ச்சி செம்பாக்கம் பகுதியிலே இதே குடியரசு தின விழா இருக்கிறது. ஏற்கனவே தாம்பரத்திலே எல்இடி விளக்கை துவக்கி வைத்து விட்டு வந்திருக்கிறார். ஆகவே அவருக்கு வழிவிட்டு தொடர்ந்து இந்த மக்கள் ஆதரவு எப்பொழுதும் உங்கள் பின்னால் இருப்பார்கள் என்பதை மட்டும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கட்டி வண்டலூர் வந்து பாலம். டாக்டர் கலைஞர் அவர்கள் கூறுவார்கள், பாலம் என்றால் பாலம். அந்த பாலத்தை பார்த்தால போறது வர்றது அந்த பாலத்தை போல கத்திப்பாரா செக்ஷன்ல அவர் பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கும்போது வாரத்துக்கு ஒரு முறை வந்து அந்த கத்திப்பாரா செக்ஷன் பாலத்தை வந்து சூப்பர்வைஸ் பண்ணி அவர்கள் மேற்கொள்ள கட்டி முடித்தது. அண்ணன் அவர்களை உங்களுடைய வாழ்த்து வருமாறு அழைக்கின்றேன்.
நம்முடைய பார்வதி நகர் நலச்சங்கத்தின் ஆண்டு விழாவிலே கலந்து கொள்வது மட்டற்ற மகிழ்ச்சி தருகிறது. ஏறத்தாழ முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக இந்த பார்வதி நகர் நல நலச்சங்கத்தோடு தம்பி மல்லராஜன் அவர்களோடு எனக்கு தொடர்பு உண்டு. இந்த பகுதியுடைய மக்களுடைய சுகதுக்கங்களில் பங்கேற்பதில் எனக்கு பங்குண்டு. இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளில் நான் தவறாது கலந்து கொள்வதும் முடிந்தவரை கலந்து கலந்து கொண்டிருக்கிறேன். முடியாத நேரத்தில் எங்காவது பொதுப்பணி ஆற்றிக் கொண்டிருப்பேன், அரசு பணி ஆற்றிக் கொண்டிருப்பேன். அப்படிப்பட்ட நிலையிலே தவிர்க்க முடியாத சூழ்நிலை இருந்த காரணத்தால் பல நிகழ்ச்சிகளில் நான் பங்கேற்க முடியவில்லை. ஒன்றை மட்டும் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். என்னுடைய தொகுதியில் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அது கலந்து கொள்வதிலே எனக்கு பொறுப்பும் கடமை உண்டு என்பதை நான் மறக்க முடியாது. உங்களாலே ஐந்தாறு முறை தேர்ந்தெடுக்கப்பட்டு அமைச்சராகியிருக்கிறேன். அமைச்சர் பொறுப்பில் இருந்த காரணத்தினால் நூத்தி தொண்ணூத்தி ஒரு நாடுகளுக்கு ஐநா மன்றத்தினுடைய சுற்றுச்சூழல் அமைப்புக்கு ஓராண்டு காலம் தலைமையேற்றிருக்கிறேன். நூத்தி தொண்ணூத்தி ஒரு அமைச்சர்கள் பங்கேற்ற அந்த மாநாட்டில் ஏறத்தாழ பத்து நாள் நடந்த மாநாடு, டெல்லியில் நடந்த மாநாட்டில் மிகப்பெரிய கடமைகளை நான் செய்திருக்கிறேன். நாட்டிற்காக மிக மிக முக்கிய முக்கியமானது என்பதன் காரணத்தினால்தான் நேற்று இந்நேரம் மன்னார்குடியிலே பொதுக்கூட்டத்திலே பேசிக் கொண்டிருக்கிறேன். எப்படியாவது இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கு வந்து சேர வேண்டும் என்பதற்காக இரவோடு இரவாக உங்களை சந்திப்பதற்காக வந்து என்று மாலையில் நடைபெற்ற மற்றொரு நிகழ்ச்சியிலே உங்களுக்காக தெருவு விளக்குகள் எரிய வைக்கின்ற அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு இன்றைக்கு உங்கள் முன்னாலே இந்த நிகழ்ச்சியிலே நின்று கொண்டிருக்கிறேன். ஆகவே உங்களையும் என்னையும் பிரித்து பார்ப்பது என்பது முடியாத காரியம். அது நலவாழ்வு சங்கங்களுடைய நிகழ்ச்சி என்பது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அது மலைராஜன் அவர்கள் நீண்ட நாள் நண்பர். ஆகவே அப்பேற்பட்ட நண்பருடைய நிகழ்ச்சியில் நம்ம நம்முடைய பார்வதி நகர் நலச்சங்கத்தின் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்காக ஆற்ற வேண்டிய கடமைகளை சரிவர ஆற்றியிருக்கிறேன் என்றுதான் நான் நினைக்கிறேன். இன்னும் தொடர்ந்து ஆற்றுவேன் என்ற நல்ல நம்பிக்கையும் உறுதிமொழியும் அளித்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
சண்முக சிவமுகுந்தன் இருப்பா. சண்முக சிவமுகுந்தன் இரண்டாம் prize. Samritha B third prize. Tamil. Shuttle shuttle cock shuttle cock Venkat first prize. Saravanan first prize.
இதில் மண்டல குழு தலைவர் டி காமராஜ், மாமன்ற உறுப்பினர்கள் சேகர், புகழேந்தி, கமலா சேகர், மதுமிதா மதன், முன்னாள் துணைத் தலைவர் பெருங்களத்தூர் பேரூராட்சி சோ மலைராஜன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். விழாவின் முடிவில் பொருளாளர் சோ ஜெயக்குமார் நன்றி உரை ஆற்றினார்.
Padmaja S நானூத்தி நாற்பத்தி எட்டு மார்க்குகள். பன்னெண்டாம் வகுப்பு மதிப்பெண் பெற்ற மாணவன் கிரேஸ் ஜெபா கிறிஸ்டி மாணவி ஆமா ஐநூத்தி நாற்பத்தி ஓரு மார்க்குகள்.